ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குனர் டாக்டர் குந்தவி தேவி குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் மு நாராயணசுவாமி கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற சுமார் இருநூற்றி எழுபது மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை பட்டங்களை வழங்கினார்.
போவீங்கண்ணா?
அண்ணா, எனக்கு வேணும்ண்ணா.
அப்போ நாங்கள் எடுக்க வேண்டாமாண்ணா?
ஆ?
உங்கள் பட்டப்படிப்பு சேரும். உங்களிடத்தில் எனக்கு சொல்லுவதற்கு ஒரு நாலே நாலு விஷயம் இருக்கு. இந்த நாலு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நானும் ஒரு நான்கு ஐந்து பட்டங்களை பெற்றவன். இந்த பட்டப்படிப்பை பெற்றுக்கொண்டு என் தகப்பனார் இடத்தில் சென்று நான் டாக்டரேட் பட்டம் பெற்றுவிட்டு என் தகப்பனார் கிட்ட போய் நான் அந்த டாக்டரேட் பட்டத்தை காட்டல. டாக்டர் ஆஃப் பிலாசபி. என்னுடைய தகப்பனார் சொன்ன ஒரே வார்த்தை, சுல்தானா, இந்த டிகிரி நீ வாங்கியிருக்கல, இது நீ மட்டும் வாங்கல, உன்ன மாதிரி எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள்.
Range of specialized colleges that cater the diverse aspect of the healthcare education. The trustees continued their journey by subsequently starting up a Allied Health Science two thousand fifteen and the College of Pharmacy two thousand seventeen, College of Physiotherapy two thousand eighteen, and the College of Occupational Therapy two thousand twenty-one. But today is uh, not just about looking back.